நம் வீட்டில் நமது விருப்பம் நிறைவேறுவது ஆசீர்வாதமானது அல்ல. நம் வீட்டில் கடவுளின் விருப்பம் நிறைவேறுவதுதான் ஆசீர்வாதமானது. கடவுள் எல்லாரையும் படைத்தவராக இருக்கிறார். எல்லாரையும் படைத்த கடவுள் ஒவ்வொருவருக்குமான திட்டங்களை, விருப்பங்களை, எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார். அத்தகைய கடவுளின் விருப்பங்களை, எதிர்பார்ப்புகளை, திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக இருக்கிறார். எல்லாருடைய நலனையும் கருத்தில் கொண்டு எல்லாருடைய மகிழ்ச்சிக்காக வாழ்வதுதான் கடவுளின் விருப்பம். அந்த விருப்பத்தை, எதிர்பார்ப்பை, திட்டத்தை தான் நமக்குள்ள வைத்து படைத்திருக்கிறார் என்று எண்ணி வாழ்வது, எல்லாருடைய மகிழ்ச்சிக்காக, வளர்ச்சிக்காக, நலனுக்காக வாழ்வதுதான் கடவுளுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது.